அனைவருக்கும் வணக்கங்கள். தமிழ்நாட்டில் ஒரு தனி மனிதன் மிக பெரும் இளைஞர் பட்டாளத்தோடு அரசியலுக்கு வரார் என்று அறிவிக்கிறாரு. அதற்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள், ஏகப்பட்ட பாராட்டுகள், ஏகப்பட்ட விமர்சனங்கள் பல முனைகளிலிருந்தும் அம்புகள் மாதிரி வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பொறுத்தவரை ஒரு தனி மனுஷன் அரசியல் கட்சி தொடங்குவது என்பது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அவர் களத்துக்கு வரும்போது தான் அவருக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வரும். அப்படி தான் இவருக்கும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பிரம்மாண்ட மாநாடு செப்டம்பர் 23ஆம் தேதி விக்கிரவாண்டி தொகுதியில் நடைபெறுவதாக அறிவிக்கிறாங்க. இந்த மாநாடு நடத்துவதற்கு ஏகப்பட்ட சிக்கல்களை ஏற்படுத்துகிறாங்க. அந்த சிக்கல்கள் என்ன, இந்த மாநாடு நடத்துவதற்கு போடப்பட்ட கண்டிஷன்கள் என்ன போன்ற பல விஷயங்களை இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். மிக பெரும் பலம் கொண்ட திமுக ஆட்சியில் இருக்கும்போது ஒரு தனி மனுஷன் அரசியலுக்கு வராருன்னா அவருக்கு தனி கெத்தம், தனி தைரியமே வேணும். அரசியலுக்கு வந்துட்டாரு, கட்சி கொடியை அறிவிச்சிட்டாரு. களத்தில் அரசியலில் இறங்குவதற்கு முதற்படியாக அந்த கட்சியினுடைய மாநாடு செப்டம்பர் 23ஆம் தேதி நடத்துகிறோம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அந்த மாநாட்டுக்கான அனுமதியை காவல்துறை ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் அனுமதியை கொடுக்குறாங்க. இந்த 10 நாளில் இந்த மாநாடு நடத்த முடியுமா என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 21 கேள்வியை கேட்டு அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் கொடுங்க, அப்புறமா நாங்கள் மாநாட்டுக்கு அனுமதி தரோம் என்று சொல்லிட்டு அவங்களே அனுமதியும் கொடுத்துட்டு ஒரு 33 கண்டிஷனை போட்டிருக்காங்க. இந்த 33 கண்டிஷனை வச்சு ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்னா விஜயால மட்டும் இல்லை, எவனாலையுமே அந்த மாநாடு நடத்த முடியாது. இந்த கட்டுப்பாடுகளை வச்சு இதுவரை எந்த ஒரு மாநாடும் நடந்ததும் கிடையாது. அவங்களுக்கு இந்த மாநாடு நடக்கக்கூடாதுன்றது பிரச்சனை இல்லை, இந்த மாநாடு நடக்கணும், அதை வச்சு விஜயோட பேரை கெடுக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய நோக்கமாகவே இருக்கணும். இந்த 32 கண்டிஷனில் வந்து சில வந்து பொதுவான கண்டிஷன்களாக இருக்குது. அதாவது என்னென்னா, ஒளிப்பிராக்கி குழாய்களை கட்டக்கூடாது, குழந்தைகளை மாநாட்டுக்கு அழைத்து வரக்கூடாது போன்ற கண்டிஷன் வந்து பொதுவானது தான். ஆனால் சில கண்டிஷன் வந்து தந்திரமாகவே வச்சிருக்கிறாங்க. அதாவது என்னென்னா, 234 தொகுதிகளிலிருந்து எத்தனை பஸ்ஸு கிளம்புது, எத்தனை பஸ்ஸு எத்தனை மணிக்கு கிளம்புது, எந்தெந்த பஸ்ஸை யார் யார் புக் பண்ணுறாங்க போன்ற இந்த டேட்டாவையெல்லாம் அந்தந்த மாவட்ட காவல்துறைக்கு தெரியப்படுத்தணுமா. இந்த காவல்துறைக்கிட்ட இருக்கிற விஷயத்தை அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் வாங்கி அந்தந்த பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எந்த பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட்காரனும் பஸ்ஸு கொடுக்க மாட்டான். ஏன்னா அவங்க தானே ஆளுங்கட்சியே. இன்னொரு கண்டிஷன் என்னென்னா, இந்த மாநாட்டுக்கு எல்லாரும் 1:30 மணிக்குள்ளே வந்துடணுமா. எந்த ஒரு மாநாட்டுக்கு இப்படி ஒரு கண்டிஷன் போட்டு நான் பார்த்ததில்லை. ஏன்னா எல்லா மாநாட்டுக்குமே 4 மணிக்கு மேலே தான் வருவாங்க.
எதுக்கு இந்த கண்டிஷன் அப்படின்னா, தென் மாவட்டங்கள்லேருந்து வராங்க பார்த்தீங்களா, 1:30 மணிக்குள்ளே மட்டும்தான் எங்களுக்கு அனுமதி. 1:30 மணிக்கு மேலே வந்தால் திருப்பி அனுமதி இல்லை, திருப்பி போங்கடா அப்படின்னு அனுப்பி விட்டுறலாம்ல, அந்த காரணம் தான். இந்த கண்டிஷன் வந்து தென் மாவட்டங்கள்லேருந்து வரவங்கள ஈஸியாக தடுக்க முடியும். ஆனால் வட மாவட்டங்களுக்கு இந்த கண்டிஷன் பொருந்தாது. ஏன் அப்படின்னா விழுப்புரம் பக்கத்தில் தானே இருக்குது விக்கிரவாண்டி, அதனால் அவங்க ஈஸியாக வந்துட முடியும். அவங்களுக்கும் ஒரு கண்டிஷன் வச்சுருக்கிறாங்க. இந்த மாநாடு நடத்துவதற்கு விஜய் அவர்கள் 45 ஏக்கர் வட மாவட்ட பஸ் நிறுத்துவதற்கும் 25 ஏக்கர் தென் மாவட்ட பஸ் நிறுத்துவதற்கும் இடம் வாடகைக்கு வாங்கியிருக்கிறாரு. இந்த வாகனம் நிறுத்துவதற்கு இந்த 45 ஏக்கர் வாங்கியிருந்தார் பார்த்தீங்களா, அந்த இடத்த வந்து காவல்துறை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரோட்டுக்கு அந்த பக்கம் வேணாம், ரோட்டுக்கு இந்த பக்கம் வந்துருங்க, மாநாடு நடத்துல அந்த பக்கம், மாநாடு நடத்துறதுல ஒரு 40 ஏக்கர் பிரித்து அங்கே வந்து பஸ்ஸை நிறுத்திக்கோங்க என்று சொல்கிறாங்க. இது எங்கேயாவது நடக்குமா? அதற்கு காரணமாக அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் ரோட்டுக்கு அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் நடக்கிறது வந்து ரோடை கிராஸ் பண்ணணும். ஆனால் ரோடை கிராஸ் பண்ணால் நடக்காமல் பிள்ளை பறக்கவா முடியும்? மாநாடு நடத்துகிற இடத்துல பஸ்ஸை நிறுத்தினா மாநாடு எங்கே நடக்கிறது? கேள்வி கேட்க தோணுதா இல்லையா? நாலாவது கண்டிஷன் என்னென்னா, இந்த பஸ்ஸை நிறுத்துறீங்க பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் திருடுறதுக்கு திருடங்க வருவானுங்க, அதையும் நீங்கள் தான் கண்காணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டுக்கு பெண்கள்லாம் வராங்க பார்த்தியா, அவனுங்க மேலே யாராவது சிமிஷம் பண்ணாங்கன்னா அதையும் நீங்கள் தான் கண்காணிக்கணும். நாங்கள் கண்காணிக்கணும், அப்புறம் நீங்கள் எதுக்கு வரீங்க? அது பத்தாதுன்னு ரோட்டில் ஊர்வலம் வரக்கூடாது, பின்ன ரோட்டில் வராமல் பின்ன பாதாள வழியாக பூந்தா வருவானுங்க மாநாட்டுக்கு வரவனுங்க. அது பத்தாதுன்னு கட் அவுட் வைக்கக்கூடாது, ரோட்டில் கொடியை நடக்கூடாது. இவங்க மாநாடு நடத்துகிறப்போ எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒருத்தர் அரசியலுக்கு வராரு, அதுவும் அவருடைய முதல் மாநாட்டில் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது நியாயமா? விஜய் அரசியலுக்கு வரார், அவருக்கு ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்றது இல்லை. அவர் வரட்டும், அவருடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் சொல்லட்டும், அதுக்கப்புறம் மக்கள் பார்த்துப்பாங்க. ஆனால் இப்படி ஒரு மனுஷன் அரசியலுக்கே வரவிடாமல் பண்ணுறதெல்லாம் நியாயமா? விஜய் எல்லாம் இதற்கொண்டு ஈஸியாக வெளியே வந்துடுவார். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தமிழ் சினிமாவில் விஜய் அவர்கள் சந்தித்த மாதிரி எதிர்மறையான விமர்சனங்களை எந்த ஒரு நடிகருமே சந்தித்தது கிடையாது. அந்த எதிர்மறை விமர்சனங்கள்லாம் சந்தித்து இன்று தமிழகத்தோடைய எந்த நிலைமையில் இருக்காருன்னு நமக்கெல்லாம் தெரியும். அதையெல்லாம் விஜய் ஈஸியாக எதிர்கொண்டு வந்து விடுவார். ஆனால் என்ன, விஜய் அவர்கள் சில நம்பிக்கை துரோகங்களையும் சில பேர் முதுகில் குத்துறதையும் விஜய் அவர்கள் பார்க்க வேண்டியது இருக்கும்.
சிவப்பில் நிறம் எடுத்தோம், ரெட்ட யானை பலம் கொடுத்தோம், நரம்பிலோடு தமிழ் உணர்ந்த உருவி கொடியின் உரு கொடுத்தோம், மஞ்சள் எடுத்து அலங்கரிச்சோம், பச்சை நீல திலகம் வச்சோம், பரிதவிக்கும் மக்கள் பக்கம் சிங்க பரதம் பறையடிச்சோம், தூர நின்று பார்க்கும் தலைவர் காலமெல்லாம் மாறுது, ஓடி வந்து கைய போடும் தலைவர் கொடி ஏறுது, அரசர் கேள்வி கேட்கும் தளபதியின் காலமணி, அன்னைக்கே சொன்னோமே இது ஆள போற தமிழ் கொடி.